பிரதர், இப்ப பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து பிள்ளைகளை வளர்க்கறது வந்து ரொம்ப ஒரு சாதாரணமா ஒரு ஈஸியா கொண்டு போனாங்க. ஆனா இந்த இப்ப இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த மெடிக்கல் இன்ஜினியரிங் அது ஓகே, அது அவங்க லைஃப் சம்பந்தப்பட்டது. ஒரு சின்ன இது கூட பிள்ளைங்க வந்து பேச்ச கேட்க மாட்றாங்க, ஆர்கியூ பண்றாங்க. அதனால பேரண்ட்ஸ் வந்து இன்னும் டென்ஷன் ஆகி அந்த ப்ராப்ளம் வந்து பெருசாகுது. இது ஏன்னு நினைக்கிறீங்க? இப்ப அந்த காலத்துல இந்த மெடிடேஷன் அதெல்லாம் இல்லவே இல்லையே, இப்ப இந்த காலத்துல தானே இதெல்லாம் வந்திருக்கு.
அந்த காலத்துல மெடிடேஷன் இல்லை. ஆனா அந்த காலத்துல வாழ்ந்த குழந்தைகள் இப்ப இருக்கிற குழந்தைகளோட பெட்டரா இருக்கிறாங்கன்னு தான் நம்ம ஃபீல் பண்றோம். கரெக்ட் தான். காரணம், இது ஒரு தனிப்பட்ட மனிதரோட பிரச்சனை இல்லை. சமுதாயம் மாறிக்கொண்டே இருக்கிறது, சமுதாயம் எக்ஸ்போஸ் ஆகிக்கொண்டே இருக்கிறது. குழந்தைகள் அந்த பருவத்துல கிடைக்கிற இன்ஃபர்மேஷன்ஸை பேஸ் பண்ணி தான் அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாறுது. இதற்கு நாம அந்த லைஃப் ஸ்டைல் இன்ஃபர்மேஷன்ல வந்து நான் படிக்கும் பொழுது எங்க வீட்டுல ஒரே ஒரு டிவி சேனல் தான் இருந்தது. அதுல வாரம் ஒரு சினிமா தான் பார்த்தோம், சில பாட்டுகள் தான் பார்த்தோம், மீதி நியூஸ்லாம் கிடைச்சது. அப்போ எங்க ஃபாதர் என்ன சொன்னாரு, நீ லைப்ரரி போய் புக்ஸ் எல்லாம் படிக்கணும், நியூஸ் பேப்பர் படிக்கணும், டிவியில நியூஸ் கேட்கணும் இப்படின்னு அவரா என்ன சொன்னாரு, இதெல்லாம் கேட்கணும், வெளியில போய் இன்ஃபர்மேஷன் தேடணும்னு சொன்னார். ஆனா இந்த சில காலகட்டத்துல இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, வெறும் ஒரு ஆறு இன்ச்சு மொபைல் போன்லயே உலகத்துல இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷன், நல்லது கெட்டது எல்லாமே என் கைக்குள்ள கிடைக்குது. இப்ப நான் வந்து இன்ஃபர்மேஷன் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா வர இன்ஃபர்மேஷன்ல எனக்கு உகந்தது எது, என் லைஃபை பீஸ்ஃபுல்லா ஹாப்பியா மாற்றக்கூடியது எதுன்றதை ஃபில்டர் பண்ண வேண்டிய நாலேஜ் தான் இப்போ என் கையில இருக்கு. இன்ஃபர்மேஷன் தேடி போக வேண்டிய நாலேஜ் இல்லை. அந்த மாதிரி சமுதாயத்துல வந்து எல்லாரோட இன்ஃபர்மேஷனும் நமக்கு கிடைக்கும் பொழுது குழந்தைகள் அது சரியா தவறான்னு புரிந்து கொள்வதற்கு முன்னாடியே அதனுடைய இம்பாக்ட்ல மாட்டிக்கிறாங்க. சோ அந்த நேரத்துல பெற்றோர்களாகிய நாம அவங்கள கொஞ்சம் கூடவே இருந்து கைட் பண்ண வேண்டிய நாம் இன்றைக்கு சூழ்நிலையில அவ ரெண்டு பேரும் கணவன் மனைவி வேலைக்கு போறாங்க, இல்ல தனித்தனி குடும்பம் ஆயிடுச்சு. அப்பவாது பெற்றோர்கள் இல்லைன்னா கூட பாட்டி, அவங்களோட தாத்தா அவங்க எல்லாம் குழந்தைகளை கைட் பண்ணிட்டு இருந்தாங்க, அழகான மாரல் ஸ்டோரி எல்லாம் சொன்னாங்க. இதை வச்சு குழந்தைகளுடைய இந்த ஆரம்ப கால பதிவு வந்து ரொம்ப மாற நல்ல பதிவுகளாக இருந்தது. ஆனா இப்போ எந்த ஒரு கண்ட்ரோலும் இல்லாமல் யார் யாரோ கொடுக்குற இன்ஃபர்மேஷன்லாம் அசஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு எனக்கு வாய்ப்புகள் கிடைச்சதுனால எது சரி தவறுன்னு புரியாமலே நாம இன்ஃபர்மேஷன்ஸ் ஃபீட் பண்ணிட்டு இருக்கும்பொழுது குழந்தைகள் வளர்ந்து தவறான பிறகு நாம ஐயோ தவறாயிட்டாங்களே நம்ம ஃபீல் பண்றோம். ஸோ அதனால நாம இப்போ இருக்கிற சூழ்நிலையை சொசைட்டி பெருசா மாற்ற முடியாதாட்டும் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய நேரமும் ஆரம்பத்தில் அவர்களுக்கு சரியான இன்ஃபர்மேஷன் அவங்க மைண்ட்ல ஃபீட் பண்ணக்கூடிய கடமையும் இன்றைய பெற்றோர்களுக்கும் அவளை சுற்றி இருக்கிற முதிர்ந்த நிலையில இருக்க, அதாவது வளர்ந்த நிலையில இருக்கிற நாம எல்லாருக்குமே அந்த கடமை இருக்கு. ஆஸ் எ சமுதாயத்தை பர்சன் என்னோட யங் ஜென்ரேஷனுக்கு நான் என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன், அந்த பொறுப்பு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்கிறத நான் ஃபீல் பண்றேன்.
நிச்சயமா, கண்டிப்பா. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா டே டு டே லைஃப்ல வந்து ரொட்டீனா மெக்கானிக்கலா ஓடிட்டு இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி வந்து இப்ப பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே ஒர்க்கிங்கா இருக்காங்க. ஸோ பர்பஸ் ஆஃப் லைஃப் என்னன்னே தெரியாம டே டு டே ஓடிட்டு இருக்கோம். இது எங்க எதை நோக்கி நம்ம ஓடிட்டு இருக்கோம்?